AssalamuAlaikum. நமஸ்காரம் நண்பர்களே. இன்று நாம் பேசப்போவது ஒரு அதிசயத்தை பற்றி. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக உலகத்தை வியப்பில் ஆழ்த்தி வரும் ஒரு கிணற்றின் கதை, மக்காவில் உள்ள ஜம்ஜம் தண்ணீர். இந்த தண்ணீரின் ரகசியம் என்ன? ஏன் இது இவ்வளவு தனித்துவமானது? இந்த வீடியோவை முழுவதும் பார்த்தால் உங்கள் மனதை அதிர வைக்கும் ஒரு கதையை கேட்கலாம். ஆரம்பிக்கலாம். நண்பர்களே, பாலைவனத்தின் கொதிக்கும் வெப்பத்திற்கு மத்தியில் ஒரு துளி தண்ணீர் கூட கிடைக்காத அரேபியாவின் மக்காவில் ஒரு அதிசயம் ஒளிந்திருக்கிறது. இந்த கதை தொடங்குவது ஆண்டுகள் முன்பு, மக்கா ஒரு நகரமாக உருவாகும் முன். ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹுவின் கட்டளைப்படி தனது மனைவி ஹாஜரையும் ரலியல்லாஹு அன்ஹா மகன் ஹசரத் இஸ்மாயிலையும் அலைஹிஸ்ஸலாம் இந்த வெறிச்சோடிய பாலைவனத்தில் விட்டுச் சென்றார். தண்ணீரோ உயிரின் அடையாளமோ இல்லை. ஹாஜர் தன் குழந்தைக்காக தண்ணீர் தேடி சஃபா மர்வா மலைகளுக்கு இடையே 7 முறை ஓடினார். அவரது இதயம் நம்பிக்கையுடன் துடித்தது. ஆனால் ஒரு துளி தண்ணீர் கூட கிடைக்கவில்லை. திடீரென ஹஸ்ரத் இஸ்மாயிலின் காலடியிலிருந்து ஒரு நீரூற்று பொங்கியது. அதுதான் ஜம்ஜம். இது சாதாரண தண்ணீர் இல்லை, உலகின் மிகவும் புனிதமான அதிசயமான தண்ணீர். ஆண்டுகள் கடந்து இந்த கிணறு உலகின் கவனத்திற்கு வந்தது. 1995 இல் ஜெர்மன் விஞ்ஞானி டாக்டர் ஃபைஃபர் ஜம்ஜம் தண்ணீரின் மாதிரிகளை ஆய்வகத்தில் பரிசோதித்தார். முடிவு உலகம் திகைத்தது. இந்த தண்ணீரில் புளோரைடு, கால்சியம், மக்னீசியம், பொட்டாசியம் ஆகியவற்றின் அரிய சமநிலை கண்டறியப்பட்டது. இந்த தாதுக்கள் மனித ஆரோக்கியத்திற்கு நன்மை செய்வது மட்டுமல்லாமல் உடலை பல தீங்குகளிலிருந்து பாதுகாக்கின்றன. ஆனால் மிகவும் அதிர்ச்சியூட்டும் விஷயம், இந்த தண்ணீரில் ஒரு பாக்டீரியா கூட இல்லை. எந்த இயற்கை நீர் மூலத்திலும் பாக்டீரியாக்கள் இருக்கும், ஆனால் ஜம்ஜமில் ஒன்றுமில்லை. மற்றொரு ரகசியம், ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்த கிணறு தண்ணீர் வழங்கி வருகிறது. ஆனால் ஒரு முறை கூட வறண்டதில்லை. சாதாரண நீர் மூலம் எவ்வளவு காலம் பயன்படுத்தினாலும் ஒரு நாள் தீர்ந்துவிடும். ஆனால் ஜம்ஜம் 1400 ஆண்டுகள் கடந்த பிறகும் அதே வலிமையுடன் அதே ஓட்டத்துடன் தொடர்கிறது. விஞ்ஞானிகள் பல கோட்பாடுகளை முன்வைத்தனர். ஆனால் எதுவும் இந்த அதிசயத்திற்கு பதிலளிக்க முடியவில்லை. விசுவாசிகளுக்கு இது அல்லாஹுவின் அற்புதம். விஞ்ஞானத்தை மட்டும் நம்புபவர்களுக்கு இது ஒரு புதிர், அவர்களின் தர்க்கத்திற்கு அப்பாற்பட்டது. ஒரு ஜப்பானிய விஞ்ஞானி மசாரோ இமோட்டோவின் கதையை சொல்கிறேன். அவர் ஜம்ஜம் தண்ணீரின் ஒரு துளியை 1000 துளிகளுடன் கலந்து அதன் படிகங்களை ஆராய்ந்தார். முடிவு வியப்பூட்டுவது.
சாதாரண தண்ணீரில் ஒரு படிகம் மட்டுமே தோன்றும். ஆனால் ஜம்ஜமில் ஒரு படிகத்திற்குள் இரண்டு படிகங்கள் உருவாகின, அவையும் அழகிய வடிவத்தில். நண்பர்களே, ஜம்ஜம் தண்ணீர் ஒரு மௌன சந்தேசம் மைனஸ் விசுவாசத்தின், நம்பிக்கையின், அறிவுக்காக மனிதனின் தேடலின். நமது தொழில்நுட்பம் எவ்வளவு முன்னேறினாலும் இந்த உலகில் இன்னும் நமது புத்திக்கு அப்பாற்பட்ட ரகசியங்கள் உள்ளன என்பதை இது நினைவூட்டுகிறது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்த கதை சொல்லப்படுகிறது, இனியும் சொல்லப்படும். ஜம்ஜம் தண்ணீர் ஓடும் வரை அதன் அதிசயமும் ஆச்சரியமும் மனித மனங்களில் வாழும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். இதுபோன்ற சுவாரஸ்யமான கதைகளை அறிய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், கருத்து தெரிவியுங்கள். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம்.